வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். எல்லா ஃப்ரெண்டும் நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? எங்கள் ஊரில் செம மழைங்க, பயங்கர மழை. பசங்களுக்கு ஸ்கூலு திறக்கக்கூடிய டைம் வந்துருச்சுல, அதனால இன்னைக்கு பேர பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்காக வேண்டி டவுனுக்கு போனேன். போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன் பசங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு.
ஃபோன் அடி, ஃபோன் அடிங்க.
எனக்கு வீடியோ பண்ணுற அத்தனை பேருக்கும் எனது அன்பான அழகான இனிய மாலை வணக்கம்.
ஏய் பண்ணி ஃபோன் பண்ணல. எங்க ரெண்டு பேரும்?
அப்புறம் ஏங்க, நான் என் பாட்டுக்கு தானேங்க வீடியோ பண்ணுறேன். நான் பாவங்க, நான் எல்லார்ட்டையும் அன்பாக தான் இருப்பேன். நான் வந்து கோபக்காரி கிடையாது, எப்படியுமே கிடையாதுங்க. ஒரு சிலவங்க தப்பாக பேட் கமெண்ட் பண்ணுறாங்க. நான் பின்ன தப்பான கமாண்டு வந்ததும் உடனே அதை ரிமூவ் பண்ணுறேங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் நீ வயசாயிடுச்சு, பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்ட, நீ வந்து என்ன மேக்கப் பண்ணி இப்போ நல்ல மேக்கப் பண்ணுற, மேக்கப் பண்ணி வீடியோ பண்ணுற, உனக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்குறாங்க. என் ஹஸ்பண்டு, என் பசங்க, என் பிள்ளைங்க அவங்க சம்மதத்தோடு தான் நான் போடுறேன். ஆனால் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நான் மட்டும்தான் தனியாக ஒண்டியாக போடுறேன். மேக்கப் பண்ணுறேன் மேக்கப் பண்ணுறேன்னு சொல்லுங்க. நான் அப்படி என்ன ஒருத்தவங்களுமே எனக்கு என்ன மேக்கப் பண்ணுறேன்? இதோ பாருங்கள், இந்த வேஸ்லின் என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நான் வந்து குளிச்சுட்டு என் உடம்புல போட்டுக்குவேன். இது மட்டும்தான், நல்லா பார்த்துக்கோங்க, இது மட்டும் போடுவேன்.
ஹலோ,
அப்புறம் வந்து இந்த பான்ஸு க்ரீம் இதாக இருக்குது பார்த்தீங்களா?
மழை மழை. ஆமாம்,
இது வந்து பான்ஸு க்ரீமுங்க.
4 மணிக்கு ஆரம்பிச்ச மழைப்பா.
இது வந்து நான் வந்து
நல்ல மழை, செம மழை. ஆமாம்.
இந்த பான்ஸ் க்ரீம் தான் முகத்தில் போடுறேன். அப்புறம் இந்த ஏர்லி பவுட்ரு போடுறேன். ஏர்லி பவுட்ரு இது மட்டும்தாங்க போடுறேன். நான் வேறு எந்த மேக்கும் போட மாட்டேன். முன்ன மை போடுவேன், அப்புறம் வந்து மை போடுவேன். அப்புறம் வந்து உதடுக்காக லைட்டாக லிப்டிக் போடுவேன். இதெல்லாம் என் மருமக பிள்ளைங்க தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. என் மகனோட ஒய்ஃபுங்கன்னா எனக்கு நல்லா சப்போர்ட்டிங் பண்ணுவாங்க.
ஹலோ, மழை இருக்காங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வீடியோ போடும்போது அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு அழகான ஃப்ரெண்டு, நண்பர்கள் எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மழை.
நிறைய உறவுகள், சகோதரி, தங்கச்சி அப்படின்னு நிறைய பேர் கிடச்சிருக்காங்க.
ஆமாம், 4 மணிக்கு மழை கரெக்டாக 6:30 மணி நின்று.
இடையில இருக்கிறவங்களுக்கு என்னங்க ஆச்சு எனக்கு ஒன்றும் தெரியல.
செம்ம மழை, பிச்சை தண்ணி வேற
யூடியூப்பில் வீடியோ பண்ணுறோம், நம்ம பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம்.
நான் கம்ப்ளீட்டாகவே மழையே நின்றுச்சு.
உறவுகள் நிறைய கிடைக்காங்க, சொந்த பந்தம் கிடைக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆசையில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம்.
மழை எங்கே முடியும்னு தெரியல. மழை சும்மா இல்லையா? அதான் சும்மாவே பிள்ளைகளுக்கு பேசுறதுக்கு ஆட்கள் இருக்கா பாரு.
சும்மா இருக்கிறவங்களுக்கு முடியாமல் எதை எதையா சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நண்பர்கள் எல்லோரும் என்ன என்ன நினைக்கிங்க, என்னை பற்றி என்ன யோசிக்கிறீங்க, எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து தனியாக தான் வீடியோ பண்ணுறேங்க, தனியாகவே பண்ணுறேன். நானே கையை வச்சு செல்லை மொபைலை பிடிச்சிட்டு நான் தான் வீடியோ பண்ணுறேன்.
6 நாள் இருக்கு.
அப்புறம் என்றைக்காவது ஒரு நாள் ஹஸ்பண்ட் எடுப்பாங்க, நல்ல குணம் வந்துன்னா நான் எடுக்கிறேன்னு எடுப்பாங்க. ஆதரவு கொடுக்காங்க, ஆனால் சப்போர்ட்டிங் தான் வர மாட்டேங்காங்க.
நான் கிச்சனுக்கு போகிறேன்.
பேர பிள்ளைக்கெல்லாம் நல்ல நல்ல அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது. அவங்க படிக்கிற பசங்களை இதில் நம்ம வேண்டாம், இணைக்க வேண்டாம்னு நானும் அவங்கள கூப்பிடலை. ஏன்னா சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏதாச்சும் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்றபடி எதுவும் இல்லை.
வந்துட்டு தான் போகிறேன்.
எல்லோரும் ஏன்டா நிறைய பேர் நீங்கள் நல்லா பாடுவீங்களா பாடுங்க அப்படின்னு. எனக்கு வந்து பாட்டு வந்து வருங்க, ஆனால் வெக்கமாக இருக்குல்ல பாடுறதுக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வெக்கமாக இருக்குது. பாடணும், அது என்னென்ன பாட்டுன்னு நமக்கு வராது, பாட சொல்லுவாங்க. இந்த வீடியோ வந்து நம்ம எல்லா பாட்டுமே நம்ம பண்ணணுன்னால எல்லா பாட்டையும் நம்ம எடுத்து பண்ணுறோம். அதுக்கு இவ்வளோ இந்த வயசில் இந்த பாட்டு உனக்கு தேவையான்னு கூட கேட்குறாங்க. என்னங்க ஃப்ரெண்ட், நம்ம என்ன பண்ண முடியும் இதுக்கெல்லாம்? ஒருத்தன் நேரத்தில் இருந்து எனக்கு பேக் கமாண்டு பண்ணிக்கிட்டே இருக்கான், பண்ணி பண்ணி ரீப்ளே பண்ணி கமாண்டுக்குள்ளே வந்து வந்து பண்ணுறான். உன் ஐடியெல்லாம் பிளாக் பண்ணுறேன்றான். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கும் தெரியலங்க. நான்லாம் கோவமே என் முகத்தில், என் வீடியோவில் பார்க்குறீங்கள எல்லோரும், எனக்கு ஏதாச்சும் கோவம் வருதா? கோவம் வராது. நான் அன்புக்காக ஏங்கி இருக்கேன். எனக்கு வந்து கூட பிறந்தவங்க நிறைய 4 பேர், ஒரு அக்கா இருக்குது, ஒரு தங்கச்சி இருக்குது, 2 தம்பி இருக்காங்கங்க. என்கிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இந்த யூடியூப்புக்குள்ளே வந்ததுனால பேச மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்கெல்லாம் நல்ல ஹை லெவலில் இருக்காங்க, வசதியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தில் நான் பாவம் இவள்கிட்ட ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க. நீங்களே பாருங்கள், எல்லோரும் இருந்து நான் அனாதையாக இருக்கிறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டேங்க. அந்த வீடியோவில் நான் அழுதுட்டு போடுறதுனால ஏன் சகோதரி அழுதான்னு கேட்குறீங்க. அதனால தான் எல்லோரும் இருந்து நான் தனியாக இருக்கேன். பசங்கெல்லாம் பார்ப்பாங்க, பிள்ளைங்கள குறை சொல்ல முடியாது. என் பிள்ளைங்களாம் அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. மருமகளாம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. அப்புறம் எனக்கு 4 பசங்க இருக்காங்க, 2 பொண்ணு 2 பையன்.
உருட்டு உருட்டு.
மூத்த பொண்ணுக்கு 2 பையன் இருக்கான்.
ஆமா,
அப்புறம் மூத்த பொண்ணுக்கு 2 பசங்க, அப்புறம் இளைய பையனுக்கு ஒரு பையன் இருக்கான். அப்புறம் 3வது ஒரு பொண்ணு, அவளுக்கு ஒரு பேத்தி இருக்கா. அப்புறம் இன்னொரு பையன் மேரேஜ் ஆகி இப்போ தான் மருமக கன்சீவாக இருக்கா. கோயம்புத்தூரில் தான் 2 பசங்களும் கோயம்புத்தூரில் தான் இருக்காங்க.
மாற்றி போகிறோம்.
மருமக டாக்டராக இருக்குது, இளைய மருமக.
தூரம்.
அந்த அளவுக்கு ஒன்றும்
விரட்டு விரட்டு விரட்டணுமா?
நான் வந்து இருக்கேன் ஓரளவுக்கு.
ஆமா.
கடவுள் எனக்கு எந்த குறை இல்லாமல் தான் வச்சுருக்காரு.
பெரிய இறால்
நமக்கு ஆயிரம் மனவேதனையை சுமந்துட்டு நம்ம ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பண்ணுறோம், ஏதோ நினச்சி வீடியோ
ஒரு இறால்.
கடையில விட்டு அசிங்கமா இருக்கும்.
பண்ணுறோம், பண்ணிகிட்டு இருக்கோம், எதையாவது ஒன்றா சாதிக்கலாமே அப்படின்னு.
சுக்குல சின்ன ஒன்று உனக்கு, ஒன்று எனக்கு, ஒரு சிக்கு.
அதுக்கு அசிங்கமாக பண்ணுறாங்க, தப்பாக ஃபேமிலியில் உள்ளவங்களே என்ன அசிங்கமாக பேசுகிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் நடிச்சிட்டு அலையிறா எதுக்கு அப்படின்னு.
இந்த சிக்கு ரெண்டு முழுசா இந்த
ஏங்க வயசானாக்கியா நடிக்கக்கூடாதுன்னு இருக்கா? நடிக்காமல் இருக்கலாமா?
ஆமா, வைத்தியநாதன்.
என்னங்க எல்லாரும் அப்படி வெறுத்து ஒதுக்குறாங்க. எல்லாருமே இருக்காங்க, ஒருத்தர் பேச மாட்டாங்க. அதனால் எனக்கு கவலை இல்லை. தான் சொந்தமாக பந்தமாக எனக்கு வந்து நல்ல அண்ணனா தம்பியா அக்காவா தங்கச்சியா உறவுகள் நிறைய இருக்கீங்க.
மீன் கரெக்டாக அந்த வயிற்று வலி தெரியுமா?
இதுக்கு மேலே எனக்கு யார் வேணும்? நீங்கள் மட்டும் போதும்.
புரிஞ்சுக்கா.
இந்த யூடியூப்லேருந்து எனக்கு எல்லாரும் போகணும்.
அந்த மீனை சாப்பிட்டா நம்ம எப்படி சாப்பிடணுங்களா?
கமலாக்கா திருச்சி, அந்த அக்கா என்கிட்ட சகோதரி சகோதரின்னு ரொம்ப பேசுவாங்க.
அது மாதிரி
அந்த அக்கா இருக்காங்க, எனக்கு போதும்.
அந்த மீனை தான் அந்த மெட்ராஸில் இவர் நாகப்பன் நாகப்பன்
அப்புறம் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற நிறைய இருக்காங்க. அப்புறம் இன்னியும் ஒரு அக்கா, அவங்க பேர் கூட சரியாக தெரியல, ஆனால் அவங்களுக்கு நான் நல்லா கமெண்ட் பண்ணுவேன்.
அவரோட தாத்தா
பாப்பாத்தி அக்கா எனக்கு நல்லா கமெண்ட் பண்ணுவாங்க.
பவானி தெரியுமா? பவானி எனக்கு பேரன்
அப்புறம் லக்ஷ்மி லக்ஷ்மின்னு ஒரு பொண்ணு, அவங்க நல்லா கமெண்ட் கொடுப்பாங்க.
மனுஷனை வழியில மண்ணெல்லாம் அவங்களோட அண்ணன்,
ரவீந்திரன் சார், குரு, அண்ணாதுரை, அப்புறம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஃப்ரெண்டு, இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
அவங்களோட அண்ணன் அந்த மீன் கட்டுறது என்கிட்ட ஒரு ஆட்டோ ஒன்று கிடக்கு.
பேர் தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அந்த நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கு.
நான் அன்பானவ தான், எல்லார்ட்டையும் பாசமாக அன்பாக அழகாக பழகுறவ.
நான் ஒரு கடையில் அப்படி கையை கொண்டு சொல்லுவேன்.
ஆனால் எதுவுமே தெரியாமல் எனக்கு வந்து பேக் கமெண்ட் பண்ணுறாரு.
அவர் பாறை மீன் நல்லா தலையும் கொடுத்துருக்கா.
நேற்று ஒருத்தர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு, கிழவி உனக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்டிருக்காரு.
புது மீன் நல்லா இருக்கும்.
சரி ஓகே, நான் வீடியோ பண்ணுறது என் ஹஸ்பண்டுக்கு, அப்புறம் வந்து என் ரெண்டு பசங்களுக்கு, என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும், யாருக்கும் இதில் வந்து ஆட்சேபனை இல்லை.
வேற நம்மளை மாதிரி அந்த மீன் இல்லை. அது நம்ம பையன்
அவங்க என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, இவங்க இடையில இவங்களுக்கு அதனால என்னன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஒரு நாள் அந்த மார்க்கெட்டிங் மேனேஜர் தெரியுமா?
வீட்டில் வேறு வேலை இல்லாமல் மற்றவங்க வீடியோ போடுறாங்க, நம்ம எதையாவது பேசுகிறோன்னு பேசுகிறாங்க.
அந்த அவருக்கு மார்க்கெட்டிங் மேனேஜர் இருந்தார். மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கும்போதே ஐஏஎஸ் வந்தார்.
ஆனால் அப்படிலாம் பேசாதீங்க ஃப்ரெண்டு. நீங்களும் எங்களோட உறவு தான், எங்களோட நண்பர்கள் தான்.
அந்த மீன் அல்லது இப்பவும் கரெக்டு தான்.
நீங்களும் எங்களை ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்த்துக்கோங்க.
நல்ல படிப்பறிவு இருக்கு. ஆர்வம் நல்லா இருக்குது.
அழகான குடும்பம் இந்த யூடியூப்பு குடும்பம், அழகான குடும்பமாக இருக்கும்.
நல்ல அவங்க நல்லா படிப்பாங்க மக்கா.
அதை எதுக்கு கலைக்கிறீங்க? கமாண்டு தப்பு தப்பான கமாண்டை பண்ணி.
இவனுக்கு என் பேரனுக்கு முன்னாடி நான்லாம் படிக்கும்போது இவன் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை பார்த்துக்கா.
அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரில் நல்ல செம்ம மழை, வெளியே போக முடியாது.
படிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. என் கூட படிச்சு படிப்பான்னா 6 பேர் படிப்பா இருக்கான்.
நைட் டவுனுக்கு போயிட்டு பசங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் எடுத்துகிட்டு வரும்போது செம்ம மழைங்க வந்து.
ஆமாம், நம்ம ஆல்ரெடி ஒருத்தன் போலீஸ் வேலை பார்க்குறான்.
அதனால் வீடியோ வெளியிலலாம் போய் வீடியோ போட முடியல. வீட்டுக்குள்ளேயே 4-5 வீடியோ போட்டுட்டேன்.
நாகப்பன் ஒருத்தன் போலீஸ் வேலை பார்க்குறான்.
அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, எல்லோரும் சாப்பிட்டீங்களா?
ரெண்டு பேரும் கன்னியாகுமரியில் இருக்கிறான்.
என்ன சாப்பாடு நைட்டு சாப்பிட போகிறீங்க?
அடிக்கடி பார்ப்பேன்.
எங்கள் வீட்டில் மத்தியானம் மீன் குழம்புங்க, நைட்டுக்கு தோசையும் சாம்பார் இருக்குது, சாப்பிட்டுக்கிடணும்.
அப்போ நிப்பாட்டி குடிச்சிட்டு சாப்பிடுவான். மீன் சாப்பிட்டே வாங்கிட்டு தான் போவானுங்க.
அப்புறம் மக்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வேண்டியதுன்னா, நாம் இந்த யூடியூப்பில் இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக, பாசமாக, அழகாக, பணிவாக எல்லோரும் ஹாப்பியாக இருப்போம்.
ஆமாம், அது என்ன தெரியுமா, நான் இந்த படிக்க போயிடாச்சுல்ல, படிக்க போயிடாச்சுன்னா தனியாளாக வேலைக்கு போயிட்டு அந்த டைமில் வீட்டில் அப்பா அம்மா கஷ்டமாக இருந்தாங்களா, சரி இந்த கஷ்டத்தை பார்த்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ வீட்டுக்கு அடுத்தவங்களா வேலைக்கு போயிட்டேன்.
எனக்கு கிடச்சிருக்க உறவுகள் அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிங்க. நன்றி, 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 நன்றி. I love you செல்லங்களா.
மதனும் வந்திருந்தான்.
நீங்கள் என் வீட்டு வளகாப்புக்கு எல்லோரும் வாரேன்னு இருக்கீங்க.
நான் அங்கே போனேன், எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஆள் இருந்தாங்க, பையன்மாரெல்லாம் இருந்தாங்க.
கண்டிப்பாக என் மருமகளுக்கு வளகாப்புக்கு உங்கள் எல்லாரையும் கூப்பிடுவேன். நீங்கள் வாங்க.
அப்போ 8ஆம் கிளாஸ் படிக்கிறானே.
வந்து என் மருமக வளகாப்பை நல்லபடியாக நீங்களும் நடத்தி கொடுங்க.
ஆமாம், அந்த டைமில் 8ஆம் கிளாஸு பாஸ் ஒரு கிளாஸ் யாரும் இருந்தாங்க.
சகோதரி எல்லோரும் வாரேன்னு இருக்கீங்க, கண்டிப்பாக வாங்க. என் வீட்டுக்கு வாங்க, எங்கள் ஊருக்கு வாங்க.
அப்போ எட்டாம் பீரியடு,
நீங்கள் யார் யார் வாரீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னோட செலவில் நான் உங்களை கூட்டிகிட்டு வரேங்க.
எட்டாம் பீரியட்ல ஒரு ஒரு
என் சகோதரிகளானும் நண்பர்களாக, ஃப்ரெண்டுகளாக யாராக இருந்தாலும் எல்லோரும் வாங்க,
ஆமாம், 3-4 வருஷம் கழிச்சு கூட்டிட்டு பையன்மாரெல்லாம் என்ன கண்டு சங்கடப்பட்டாங்க.
எல்லோரும் வாங்க.
எங்கே போனா போனா எங்கே போனா இருந்தா நாங்களே கூட்டி நாங்களே கூட்டிட்டு போகணும்டா, எங்கடா போனா எங்கடா போனா கேட்டாங்க.
என் வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்குமா, பிடிச்சிருக்கா? அப்புறம் வந்து இந்த பேக் கமெண்ட் பண்ணுறாங்களே, அதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் தெரிய, எதுக்கு அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலங்க.
ஆமாம், ஒரு ஒரு கேட்குறான். ஆமாம், அதுக்கப்புறம் நாலு
அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன். ஸ்கூல் வந்து ஓப்பனிங் டைம் வந்துடுச்சு. பசங்க பாஸ் பண்ணியிருப்பீங்க எல்லோரும். எல்லா மக்களும் நல்லபடியாக படிக்கணும். லைஃப்பில் பெரிய ஆளாக வரணும், பெரிய ஆளாக பெரிய ஆளாக வரணும். நல்ல பிள்ளைங்களா இருக்கணும், தங்கங்களா செல்லங்களா நல்லா படிங்க, மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய படிப்பு திறமையில் எதையாவது நீங்கள் சாதிக்கணும். நீங்கள் நல்லபடியாக படித்து எல்லோரும் வாழ்க்கையில் பெரிய பெரிய பதவியெல்லாம் சென்றடையணும். அது உங்களுக்கு என்னோட ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள்.
ஏன்னா அவன் நான் இங்கே கூட
என் வீட்டில் ஒரு பேரன் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிறான்.
ஆமாம், 70,000 சம்பளம் வாங்குறான்.
இனி 8ஆம் வகுப்பு போகிறான். இனி ஒரு பேரன் 7ஆம் வகுப்பு போகிறான்.
எப்படியோ அவன் வந்து 2 லட்சம்.
பேத்தி 1ஆம் வகுப்பு போகுது. சின்ன பேரன் 2 வயசு தான் ஆச்சு. அவனை இப்போதைக்கு ஸ்கூலில் சேர்க்கலை.
ஆமாம், 8ஆம் 6 லட்சம் 7
அவனை லேட்டாக தான் சேர்த்துடலான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், யாருக்கு
படிக்கிற மாணவர்கள் அனைவரும் நல்ல பாடத்தை நல்லா கற்று அறிவை வளர்த்து நல்லபடியாக நல்ல உள்ளத்தோடு வளர்ந்து வளர்ந்து வாங்க.
என்னமா? ஆமாம், அப்போ உள்ளது பெரிய பணம். ஆமாம்,
என்னோட ஆசீர்வாதம், என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் தங்கங்களே.